ஹாய் ஆல், மணி என்பது பெரும்பாலும் மக்களுக்கு ரொம்ப அத்தியாவசியம். இதில் ரொம்ப மன கஷ்டம், உடல் அளவில், அப்புறம் வீட்டில் பிரச்சனை, ரிலேஷன்ஷிப்பில் இந்த மணியாலேயே நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருக்க வாய்ப்புகள் உண்டு நிறைய பேருக்கு. அண்ட் கொடுத்த பணம் வரல, நான் கொடுக்கணும், கடனாளியாக நிற்கிறேன், இப்படி பல விஷயங்கள், பணம் என்கிட்ட வரவே வராதா, அவ்வளோதானான்னு எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பீங்க. இது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக இந்த ஸ்டோரி அமையும். ஏன் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப உடஞ்சி போன காலத்தில் சக்ஸஸ் ஸ்டோரி பார்த்து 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 இதெல்லாம் உண்மை உண்மை உண்மைன்னு ஆழ் மனசுக்கு பதிய வச்சு பதிய வச்சு பதிய வச்சு இதெல்லாம் நடக்கும், நம்ம நினச்ச வாழ்க்கையை மாற்ற முடியும்னு ரொம்ப நாள் எல்லா சக்ஸஸ் ஸ்டோரியும் பார்த்து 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 என் மனசில் பதிய வச்சதுனால அது மீது ரொம்ப அதீத நம்பிக்கை இருந்தது. அது மாதிரி இப்போது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சக்ஸஸ் ஸ்டோரியை அனுப்ப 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 அவங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது, இன்னும் நம்பிக்கையாக இருக்குது. யாரெல்லாம் டவுன் ஆவாங்க, கண்டிப்பாக நம்ம மனசு டவுன் ஆக வச்சிரும் நம்மளை. எப்படினாலும் ஒரு சுச்சுவேஷன் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம், நடக்காத வரைக்கும் நமக்கு ஒரு மாதிரி டவுனாகவே இருக்கும். உடனே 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 எதிர்பார்க்கக்கூடிய மனசு. அப்போ டவுன் ஆகும்பொழுது இந்த மாதிரி மோட்டிவேஷனல், இந்த மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரி நம்மள ஒருத்தவங்களுக்கு ஜெயிச்சிருக்காங்கன்னா நம்ம ஏன் ஜெயிக்க மாட்டோம்ன்ற ஒரு சின்ன சின்ன நம்பிக்கை அப்படியே வளர்ந்து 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 விஸ்வரூபமாக எனக்கு எப்படியும் கிடைக்குன்ற ஆணித்தனமான ஒரு நம்பிக்கைக்கு வந்துடுவீங்க. அதுக்காக தான் இந்த சக்ஸஸ் ஸ்டோரிஸ். அண்ட் இந்த சிஸ்டர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. என் கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி இந்த 50 லட்ச ரூபா கொடுத்தனா திரும்ப கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைமைக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. கிளாஸில் நான் சொன்ன ப்ராக்டிசஸ் 369 555 ஹோப்னப்போ எல்லா விதத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தூங்கி எழுந்தோடனே எனக்கு அந்த 50 லட்ச ரூபா கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே எழுதிட்டும் வந்திருக்காங்க. தூங்கி எழுந்தோடனே பெட்டை விட்டு எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி எழுதிட்டும் வந்திருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து அப்புறம் ஜாப் அட்ராக்ஷன், மணி அட்ராக்ஷன் இப்படி எல்லா கிளாஸஸுமே அட்டன் பண்ணாங்க. இப்போது நேற்று அந்த 50 லட்ச ரூபா அவங்களுக்கு கிடைக்கப்பெற்றதாக ரொம்ப சந்தோஷமாக எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை கேட்டு எனக்கும் ரொம்ப ஹாப்பி. மணி என்பது ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான். ரிலேஷன்ஷிப்பை தாண்டி மணியை சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணலாம், காசை சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணலாம். அது நீங்கள் எவ்வளோ கொடுத்துருந்தாலும், அது கோடியில் இருந்தாலும் சரி தான், மணியை ஈஸியாக உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் எந்த வைப்பில் இருக்கீங்க, எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்க, எந்த அளவுக்கு அது மேலே வந்து ரொம்ப லவ்வபிளாக இருக்கீங்க, எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுறீங்க, பொறுமையாக இருக்கீங்கன்றதை பொறுத்து உங்ககிட்ட அந்த பணம் வரும். 10 நாளில் பண்ணிவிட்டு 11ஆம் நாள் எனக்கு காசு வரல, அவங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா நமக்குள்ளே ஸ்ட்ரெஸ் ஆகுது. இல்லை பிளாக் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது. டக்குன்னு நம்ம மேனிஃபெஸ்டேஷன்லாம் பிளாக் ஆகிடுது. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும். எனக்கு தெரியாது, என்னுடைய pirapanjam அது, என்னுடைய காசை என்கிட்ட கொடுக்காம யார்கிட்ட கொடுத்துரும், நான் வெயிட் பண்ணுறேன், நீ எவ்வளோ நாள் இல்லைன்னா எடுத்துக்கோ, நான் வெயிட் பண்ணுறேன், என்னுடைய அமௌண்ட் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சி சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக அதுக்கான காலகட்டத்தை எடுத்து அதுக்கான சூழ்நிலைகளை கொடுத்து உங்ககிட்ட அந்த அமௌண்ட்டை கொடுத்துரும்.
இதை நீங்கள் இப்போ அவங்க வாயாலே கேட்கலாம். அண்ட் இந்த Bhramma muhurtham class உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஏப்ரல் 15லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, எல்லாமே தெரியுங்க, இதெல்லாம் தெரியும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு, ஆனால் கரெக்டாக ப்ராப்பராக கைடன்ஸ் இல்லாமல் பண்ண முடியல. இதுதான் எல்லாரோட ட்ராபேக்கும் கூட. ஸோ அதுதான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக அந்த லைவில் நாம் வழி நடத்துறதுபடி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது உங்களை அறியாமலே நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் சூப்பராக ஃபாஸ்ட்டாக பண்ணுவீங்க. அதுக்கான கிளாஸ் தான் இது. நீங்கள் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு டைரக்ட் கவுன்சிலிங் வேணும்னாலும் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணலாம். 50 லட்சம் ரூபாய் என்பது பெரிய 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 விஷயம். எவ்வளோ பேர் இன்னும் 2 லட்சம் 3 லட்சத்துக்கே பாடாப்பட்டுட்ருக்கோம். அந்த அமௌண்ட்டு திரும்ப வராமல் ஏங்கிக்கிட்டு எவ்வளோ விஷயங்கள். இது மட்டும் இல்லைங்க, இன்னொருத்தவங்களுக்கும் சக்ஸஸ் நடந்துச்சு. லோன் கிட்டத்தட்ட ஒரு 6.5 லட்ச ரூபா கட்டணும். அவங்க எஜுகேஷன் லோன் எடுத்து 5 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க 6 லட்ச ரூபா கட்டுறீங்களா இல்லையான்ற மாதிரி பேங்க்லேருந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இவங்க போய் ரொம்ப கெஞ்சி பார்த்துருக்காங்க, 5 வருஷமாக கட்ட முடியல. சரி, உங்களுக்காக ஒரு ஒன் டைம் செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லி இந்த கிளாஸ்லாம் வந்து அவங்க ரொம்ப ஏதாவது ரெடியூஸ் பண்ணால் பரவாயில்லன்னு நினச்சி வேண்டிகிட்டே இருந்திருக்காங்க. இந்த கிளாஸ்லாம் அட்டன் பண்ணிவிட்டு போய் கேட்கும்பொழுது ஒன் ஷாட் செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு 1.5 லட்ச ரூபா கட்டினா போதும் அப்படின்ட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், 5 லட்சம் தள்ளுபடி ஆயிருக்கு. ஸோ அது பெரிய விஷயம். இப்போ அவங்க பேயும் பண்ணிட்டாங்க. அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியும் இருக்குது, வெயிட்டிங்கில் இருக்குது. நிறைய அடுத்தடுத்து அடுத்து அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கணும். சக்ஸஸ் ஸ்டோரியாக நிறையா போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்பிக்கைக்காக எல்லாரும் மனம் உடஞ்சி இருப்பீங்கள்ல, அவங்களுக்காக தான் இந்த சக்ஸஸ் ஸ்டோரி. நீங்களும் கண்டிப்பாக ஜெயிப்பீங்கன்றதுல எந்த வித டவுட்டுமே கிடையாது. இப்போ அந்த சிஸ்டர் நீங்கள் பேசுகிறத நீங்கள் கேட்கலாம்.
மேம், நான் ஜான் 3லேருந்து பிரம்ம முகூர்த்த கிளாஸும் அதுக்கப்புறம் அந்த மணி அட்ராக்ஷன் கிளாஸும் அட்டன் பண்ணேன். அதிலிருந்து நான் அந்த ப்ராக்டிசஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த அமௌண்ட் வந்து நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தது, அது வராது, அவர் வந்து கொஞ்சம் கொடுக்க மாட்டாருங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஹஸ்பண்டும் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தார். நீ வர்றது சிரமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை வாங்கித்தான் நான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான். சரி, நம்ம இதை வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம், கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இப்படியே நம்ம பண்ணிகிட்ருக்கோம், நமக்கு ஒன்றுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் நான் எனக்கு கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் ஜாப் அட்ராக்ஷன் கிளாஸ் என் பொண்ணுக்காக நான் அட்டன் பண்ணேன். அப்போ நீங்கள் சொன்னீங்க, அது அப்படித்தான் இருக்கும், நம்ம தான் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அதை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போது ஒரு நேரம் பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ண, ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நான் உங்கள் வீடியோஸ் பார்த்துப்பேன்.
அப்புறம் எனக்குள்ளேயே நான் ஹோமோபோனோ தான் சொல்லிகிட்டே இருந்தேன். திடீர்னுட்டு ஒரு 1 வீக் முன்னாடி வந்து எனக்கு ஒரு லேண்ட் வந்து நான் சேல் ஆகிற மாதிரி இருக்குது, உங்கள் பணத்தை எப்படியாவது நான் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்போ கூட ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு, இப்படி தான் சொல்கிறாரு, ஆனால் பணம் வந்து அவர் கொடுத்தா தான் நம்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, எனக்கு அவர் சொன்னதில் கொஞ்சம் நம்பிக்கை, சரி நம்ம பணம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி. திடீர்னுட்டு நேற்று காலையில் ஃபோன் பண்ணி உங்கள் பணம் ரெடியாக இருக்குது, நான் கொடுத்து விட்டேன், 50 லட்சம் பணமும் அதுக்கு உண்டான வட்டியும் சேர்த்து நான் போட்டு கொடுத்து விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அந்த சூழ்நிலையில் வந்து நம்மளுக்கு அந்த 50 லட்சம் மட்டும் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ அதோடு சேர்த்து வட்டியும் வருது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது எப்படி எனக்கு சொல்கிறதுனே தெரியல. முழுக்க முழுக்க நான் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு காரணம்ன்ட்டு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் பேசுகிறது ஒவ்வொன்றும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அதில் தான் எனக்கு ஒரு நம்பிக்கையும் கிடச்சிது. சரி எப்படியும் நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்பினேன். ரொம்ப ரொம்ப thanks ma'am. இந்த யூனிவர்ஸ்க்கு ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks.
உங்களுடைய வெற்றியும் உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கான வைபை கொடுங்க, அதுக்கான முயற்சியை கொடுங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. உங்களுக்கு டைரெக்டாக கவுன்சிலிங் வேணும், என்கிட்ட பர்சனலாக கவுன்சிலிங் பேசணும் அப்படின்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கிளாஸ் வேணும்னா வாட்ஸ்அப் மூலயமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.